ஜெயன். முயற்சி என்பது மூச்சுள்ளவரை, பயிற்சி என்பது ஈஸ்வர ஆர்மி அகாடமி உள்ளவரை. நான் உங்கள் retired Havildar Eswaran from Eswara army academy. இன்னைக்கு வீடியோல என்ன சொல்ல போனோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரைனிங் போய்க்கிருக்கு, போலீஸில் வந்து POLICE அண்ட் எஸ்எஸ்சிடிக்கு போய்க்கிருக்கு. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போலீஸில் வீக் ஸ்டூடெண்ட் வந்துட்டு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு கேம் எப்பயுமே வந்துட்டு ஓடுறா வாடா போடா அப்படின்னு இருந்துச்சுங்க. அவங்க ஒரு பயங்கரதாயிருவாங்க டென்ஷன், என்னடா என்ன பார்த்தாலும் ஓடுறா வாடுறா போடா அப்படின்னு நல்லா இருக்கா. ஸோ கேம் டைப் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இங்கே காம்படிஷன் நடந்த மாதிரி இருக்கும், என்னோட வேலையாகும் உங்களோட வேலை திருப்தியாகும். சரிங்களா? இங்கே வந்த ஸ்டூடெண்ட்டை எப்படினாலும் ரிசல்ட் கொடுக்குறது எங்களோட எய்ம். மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு வந்து அந்த இது செய்வேன் இந்த செய்வேன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், செஞ்சு காமிப்போம். சரிங்களா? அதனால வந்துட்டு எப்படின்னா இங்கே வாங்க, ரிசல்ட் 100% கொடுப்போம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொல்றீங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்கேன், 170 ஹைட் வேணும், உங்களுக்கு விருப்பம் வேணும். நெக்ஸ்ட் எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது. சரிங்களா? வந்த ஆள் இதே இந்த 3 கண்டிஷன் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட்டை கையில் கொடுத்து அனுப்புறோம், அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து டெமோ நான் கொடுக்க போறேன். சரிங்களா? டெமோல வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்றோம், ஜாலியாக தீவன் இருக்கணும். சரிங்களா? இப்போ இங்க என்ன பண்ண போறோம், ஜாலியாக அங்கே வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10. Same back. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. Same தான் தன்னா இருக்கணும். 1 2 3 4 5. Again position. Same Thanda. 1 2 3 4 5. Again. 1 2 3 4 5 6 7 8 9 10. Change. 1 2 3 4 5 6 7. நல்லா. 1 2 3 4 5. Again jump. Ready. 1 2 3 4 5 6 8. 1 2 3 4 5 6. Finishing. 1 2 3 4 5. என்ன பண்ண போறோம்னா ஒரு நிமிஷத்துக்கு சேம் பசங்க பண்ண வைக்கலாம். ஓவர் வெயிட் டீமு இது வந்துட்டு எப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எப்படின்னா கேம் மாதிரி கொடுத்தது நல்லாயிருக்கும், ஈவெண்ட் கொடுக்கலாம். அதனால வந்து பாரு. ரெடி, கீழே வந்து கீழே வந்து ரெடி. 1 2 எல்லாம் கிளப் எல்லாம் கிளப். எந்த டீம் ஃபர்ஸ்ட் வரும் நம்ம டீம் டூனே. திரும்பி திரும்பி டக்கு டக்குன்னு ஸ்பீடாக ஸ்பீடாக கவுண்டிங் கொடுத்துட்டே ரெடி. ம் ம் ஸ்பீடு ஸ்பீடு நல்லா. 1 2 3 4 எந்திரிச்சு உட்காரு, என்ன பாரு, கீழே, go on. Ready, move, speed. Speed, speed. அடிச்சு, அடிச்சு, அடிச்சு. போ, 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 ஸ்பீடு. 1, 2, பரவாயில்ல, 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 4, 5, எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா, தன்னோட, தன்னோட, தன்னோட. Ready, jump, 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 ready, 1, 2, 3, 4, 5, திரும்பியா, ready, 1, 2, 3, 4, 5. திரும்பி கீழே வந்து, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ரெடி, 1, 2, 3, 4, 5. எந்திரிச்சு, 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 கீழே வந்து, கீழே வந்து, கீழே வந்து, கீழே வந்து. Jump, jump, ready, 1, 2, விரிச்சு, நல்லா விரிச்சு. 3, 4, 5. Ready, 1, 2, 3, கீழே உட்காரு, கீழே உட்காரு. 4, கீழே உட்காருங்க. 5, 6, நல்லா, நல்லா, நல்லா. ரெடி, 1, 2, 3, 4, 5. எப்படி இருந்துச்சு? ரொம்ப டயர்டா இருக்கா சார், வெயிட் ஓவரா இருக்கு சார், அப்படியே சார் வெயிட்டை குறைக்கிறேன் சார். புரியுதா அவனே? நான் சம்பாரிச்சு அவர் சாப்பிட்டதே கஷ்டம் தெரியும், சரியா அவனே? அதனால வந்து எப்படின்னா அடுத்த வாரத்தில் எப்படி இருப்பான், இதை நல்லா பார்த்துங்க வீடியோவை. நெக்ஸ்ட் வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டை கம்மி பண்ணிட்டு ஒரு நல்ல இம்ப்ரெஸோட பண்ண வைப்போம். ஏன்னா வந்து உங்களுக்கு வெயிட் ஓவர் வெயிட், ஸோ சுவாசம் வந்து அதிகமாக இருக்கும். ஓவர் வெயிட் பயப்படவே பயப்படாதீங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பயம்ன்றது இருக்கவே கூடாது. நீங்கள் டிஃபென்ஸ் போகிறீங்க, டிஃபென்ஸில் வந்து ஃபஸ்ட்டு போகிறவங்க எப்படி இருக்கணும்? சிங்கமாக இருக்கணும். அதை விட்டு இப்படி ஓடி ஓடி ஒளிஞ்சிக்கிட்டீங்கன்னா வேலையாகாது. எல்லாம் சொல்லுவாங்க தந்திரத்தோட நம்ம செயல்படணும், தந்திரங்க இருக்கணும், அது வேகம் இருக்கணும், விவேகம் எல்லாமே இருக்கணும், சரிங்களா? ரிசல்ட் கொடுக்க போகிறோம், வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கலாம். ஜெய்ஹிந்த். விடு விடு. ரெடி அவனே, ரெடி. வா. Super, clap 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 clap. Stand back, stand back, stand back. போட்டு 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 போட்டு. நல்லா. 1, 2, 3, 4, 5. 4, 4. ஓ, ஸ்பீடு ஸ்பீடு. Ready, 1, 2, 3, 4, 5. Change, change. Jump. Ready, 1, 2, 3, 4, 5. Stand back. Ready, 1, 2, 3, ready, 3, 4, 5. உட்காந்துக்க. 1, 2, 3, 4, 5. எந்திரிச்சு வாங்க, jump. Ready, 1, 2, 3, 4, 5, 4, 5.
Ready, 1, 2, 3, 4, 5, 6, 1, 2, 3, 4, 5. இன்ச்சுங்க. மூமெண்ட் எப்படியா இருந்துச்சு? எப்படி இருக்கு மூமெண்ட்டு?
ரொம்ப டயர்ட் ஆகுது.
ரொம்ப டயர்டாகுதா? எப்படி இருக்கு?
ரொம்ப டயர்டாக இருக்கு.
கிரவுண்ட் ஒன்று நல்லா இருக்குல்ல? கைக்கு காலுக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுதா? ஓகே, நல்லா கவனிச்சுங்க. எப்பயுமே வந்துட்டு செய்கிற ஒர்க் அவுட்டாக செஞ்சு காமிச்சிட்டு பண்ண வைக்கணும். உட்காந்து சேரில் உட்காந்துக்கிட்டே அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு நல்லா இருக்காது. ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இம்ப்ரெசிவ் தான் நம்ம தான். ஒரு நல்ல அப்பனுக்கு அழகு என்னன்னா பிள்ளை என்ன சொல்லணும், எங்கள் அப்பா மாதிரி ஆகணும். புரியுதா அவனுக்கு? நல்ல பிள்ளைக்கு அழகு என்னன்னா பிள்ளை அப்பா சொல்லணும், என் பிள்ளை மாதிரி ஆகணும் அப்படின்னு. சரிங்களா? ஸோ பெட்டர் தான் வந்துட்டு எப்படின்னா ஒரு இன்ஸ்ட்ரக்டர்ன்றது வந்துட்டு எப்படின்னா டெமோ கொடுங்க, டெமோ கொடுத்துட்டு பண்ண வைங்க, நல்லாயிருக்கும். ஜெய்ஹிந்த், தன்யவாத்.